வணக்கம் நண்பர்களே. ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் தான் காதலை பற்றி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவோம். சில பேருக்கு அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி நீசமாகி இருந்தாலோ, ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து பாபகிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலோ அது முறையற்ற காதலாக மாறிடுது. பாருங்க, இப்போது உண்மையாக நேசித்து ஒருத்தரை விரும்பி திருமணம் பண்ணக்கூடிய காதல்ங்கிறது நல்ல காதல். விரும்பி மனசார எனக்கும் பிடிச்சிருக்கு உனக்கும் பிடிச்சிருக்கு, ஒருத்தரை ஒருத்தரை ஏமாற்றாமல் ஒரு மனசை புண்படுத்தாமல் வரக்கூடிய காதல். வயதான பிறகு அவர்களுக்கு கல்யாணமாகி குழந்தைகள்லாம் ஆகி திரும்பி ஏதாவது ஒரு காதல் வயப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? கள்ளக்காதல் ஆகிறது. அப்போ இப்படிப்பட்ட காதலெல்லாம் வருவதற்கு காரணமாக இருப்பது என்னென்னா, இந்த ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி ஆட்சி உச்சம் பெறாமல் பலமின்றி பாபக்கிரகங்களோட சேர்ந்து இருப்பதனால வர்றவனை தான் இது.
அந்த மாதிரி வந்துருமா அப்படின்னா வராது.
இப்படியும் சில சிக்கல்கள் வந்து நமக்கு ஒரு சிரமங்களையும் கொடுத்துருது, சில சிக்கல்னால நம்ம பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்துருது அப்படிங்கிறதான் இந்த கிரகங்களுடைய நிலைப்பாடு. நன்றி.